Welcome to Healthybites. வணக்கம் நண்பர்களே. என்னோட சேனலுக்கு உங்களை எல்லாரையும் மனமார வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்கப் போற வீடியோ ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா இன்று நான் உங்களோட ஷேர் பண்ணப் போறது சாதாரணமா நம்ம வீட்ல கிடைக்குற நான்கு இன்கிரீடியன்ட்ஸ் மட்டும் தான். அவை என்னன்னா மாம்பழம், வாழைப்பழம், மஞ்சள், இளநீர். இன்கிரீடியன்ட் பெனிஃபிட்ஸ். மாம்பழம். மாம்பழம் விட்டமின் ஏ, விட்டமின் சி நிறைந்தது. இது இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும். ஸ்கின் க்ளோ இம்ப்ரூவ் பண்ணும். நேச்சுரல் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். வாழைப்பழம். வாழைப்பழம் instant energy source. Body weakness குறைக்கும். டைஜெஸ்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். வொர்க் அவுட் பண்ணுறவர்களுக்கு பெஸ்ட். மஞ்சள். மஞ்சள் ஒரு நேச்சுரல் மெடிசன். பாடி இன்ஃப்ளமேஷன் குறைக்கும். இம்யூனிட்டி ஸ்ட்ராங் ஆகும். இன்டர்னல் கிளென்சிங்க்கு ஹெல்ப்ஃபுல். இளநீர். இளநீர் பாடி க்கு பர்ஃபெக்ட் ஹைட்ரேஷன். பாடி ஹீட் குறைக்கும். டாக்ஸன்ஸ் வெளியே போக உதவும். Summer super drink. Preparation method. இப்போ இந்த ட்ரிங்க் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பிளெண்டர் எடுத்துக்கோங்க. அதுல 1 கப் நறுக்கிய மாம்பழம், 1 வாழைப்பழம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதுக்கப்புறம் 1 கிளாஸ் இளநீர் ஆட் பண்ணுங்க. இவையெல்லாத்தையும் ஸ்மூத் பிளெண்ட் பண்ணிக்கோங்க. சுகர் தேவையே இல்லை. ஆர்டிஃபிஷியல் திங்ஸ் எதுவும் இல்லை. When to drink. இந்த ட்ரிங்க் மார்னிங் எம்டி ஸ்டமக் அல்லது ஆஃப்டர்நூன் எனர்ஜி பூஸ்ட்க்கு. சம்மர் ல டெய்லி குடிக்கலாம். ஃபைனல் பெனிஃபிட்ஸ். இந்த ட்ரிங்க் ரெகுலர் குடிச்சா பாடி எனர்ஜி அதிகரிக்கும். டைஜெஸ்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஸ்கின் க்ளோ வரும். நேச்சுரல் டீடாக்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்தா லைக் பண்ணுங்க. காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க. Healthy bites channel subscribe பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. Thank for watching.